இந்தியாவின் பெருமை திட்டங்களில் ஒன்றான புல்லட் ட்ரெயின் மெட்ரோ ரயில் சுரங்க பணிகள். இவைகளுக்கு தேவையானது மிகப்பெரிய இயந்திரம். இதன் பெயர் Tunnel போரிங் மிஷின், சுருக்கமாக சொன்னால் டிபிஎம் எனப்படுகிறது. இந்த இயந்திரம் பூமிக்கடியில் நூற்றுக்கணக்கான மீட்டர் தூரம் வரை சுரங்கம் தோண்டி ரயில் பாதை அமைக்க பயன்படுகிறது. இத்தகைய இயந்திரங்களை உலகளவில் மிகச் சில நிறுவனங்களே தயாரிக்கின்றன. அதில் ஜெர்மனியில் உள்ள ஹெரக்னெக்ட் என்ற நிறுவனம் முக்கியமானது. சமீபத்தில் இந்த டிபிஎம் இயந்திரத்தின் சில முக்கிய பாகங்கள் சீனாவிலிருந்து வரவேண்டிய நிலையில் சீனா திடீரென அவற்றை இந்தியாவுக்கு அனுப்புவதை தடை செய்தது. இதனால் இந்தியாவில் ஏற்கனவே தொடங்கியிருந்த பல சுரங்க பணிகள் திடீரென நின்று போனது. குறிப்பாக மும்பை அகமதாபாத் புல்லட் ட்ரெயின் திட்டம், மெட்ரோ பணிகள் ஆகியவை பெரும் பாதிப்பை சந்தித்தன. இந்தியாவில் ஒரு டிபிஎம் இயந்திரம் இல்லாமல் எந்த ஒரு சுரங்க பணியும் தொடங்க முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் பணிகள் நிறுத்தம் அடைந்ததால் கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. தொழிலாளர்கள், உபகரணங்கள், வாடகைகள், காப்பீடு என ஒவ்வொரு விஷயத்திற்கும் செலவு கூடிக்கொண்டே சென்றது. அதே சமயம் ஒரு இயந்திரம் கூட வெளிநாட்டை நம்ப வேண்டிய நிலை இந்தியாவின் சுயநிறைவு கனவுக்கு சவாலாக மாறியது. இந்த நிலை குறித்து இந்திய வர்த்தக அமைச்சர் PiyushGoyal நேரடியாக germany துணை பிரதமரை சந்தித்து விளக்கம் அளித்தார். இந்தியாவுக்கு டிபிஎம் இயந்திரங்களை அனுப்புவதில் தடைகள் ஏற்பட்டுள்ளதை கூறி உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஜெர்மன் நிறுவனம் ஹெரக்னெக்ட் ஒரு பெரிய முடிவை எடுத்தது. அது இனி சீனாவை நம்ப மாட்டோம், நாமே இந்தியாவிலேயே டிபிஎம் தொழிற்சாலை அமைக்கப் போகிறோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டது. இந்த முடிவு இந்தியாவுக்கு மிகப்பெரிய வெற்றியாக மாறியது. ஜெர்மானிய தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு நேரடியாக வரும் வாய்ப்பு உருவானது. இது வேலைவாய்ப்பை அதிகரிக்கும், உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்தும், அதே நேரத்தில் வெளிநாட்டு சார்பை குறைக்கும். ஆத்மநிர்பார் பாரத் என்ற இந்திய அரசின் நோக்கத்திற்கும் இது ஒரு முக்கிய முன்னேற்றமாக ஆனது. சமூக வலைதளங்களில் இதை மக்கள் பெரிதும் பாராட்டியுள்ளனர். சீனாவில் தடை, இந்தியாவால் சாதனை என்று பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். சிலர் இன்னும் சில வருடங்களில் இந்தியாவே உலக நாடுகளுக்கு டிபிஎம் இயந்திரங்களை விற்கும் நாடாக மாறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சீனா ஒரு சிறிய தடையை போட்டது, ஆனால் இந்தியா அதை ஒரு பெரிய வாய்ப்பாக மாற்றி சாதித்தது. இனி டிபிஎம் இயந்திரங்களை வெளிநாடுகளில் இருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்தியாவே அவற்றை தயாரிக்கப் போகிறது. இதன் மூலம் இந்தியா மீண்டும் ஒரு முறை உலகிற்கு ஒரு பாடம் சொல்லி தந்துள்ளது. தடைகள் வந்தாலும் அதை வாய்ப்பாக மாற்ற தெரிந்த நாடு இந்தியாதான்.